வணக்கம் மாணவர்களே. படம் பார்த்துப் பேசுவோம். சொற்கள் சொல்லியங்கள் எழுதுவோம். படத்தை நன்கு அவதானியுங்கள். படத்தில் உங்களுக்கு என்ன தெரிகின்றன? இது என்ன காட்சி? இங்கு ஒரு குளம் இருக்கின்றது. குளக்கரையில் ஒரு மரம் இருக்கின்றது. மரத்திலும் மரத்தைச் சுற்றியும் குளத்திலும் குளத்தைச் சுற்றியும் நிறைய உயிரினங்கள் வாழ்கின்றன. உயிரினங்கள், உயிரினம் என்று சொன்னால் பிராணிகள், லிவிங் திங்ஸ். மரத்தில் பழங்கள் இருக்கின்றன. எனவே இது ஒரு பழ மரமாக இருக்கலாம். பூக்களும் இருக்கின்றன. மரத்தில் நிறைய பழங்களும் பூக்களும் இருக்கின்றன. என்ன பிராணிகள் மரத்தில் இருக்கின்றன? என்ன உயிரினங்கள் மரத்தில் இருக்கின்றன? அணில், குரங்கு, கொக்கு, ஒரு பறவை தனது குஞ்சுகளுடன் இருக்கின்றது. வண்ணத்து பூச்சி, அது ஒரு பூவிற்கருகில் இருக்கின்றது. குவாலா கரடி, ஒரு பச்சை கிளி மரத்தில் இருக்கின்றது. மரத்திற்கு அருகில் என்ன இருக்கின்றன? ஒரு மான், யானை, ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை. இங்கும் ஒரு பிராணி இருக்கின்றது. பார்க்க எலி போல இருக்கின்றது. குளத்தில் எவை இருக்கின்றன? குளத்தில் ஒரு மீன், வாத்து என்பன இருக்கின்றன. குளக்கரையிலே ஒரு தவளை, ஆமை, இரண்டு எறும்புகள், ஒரு ஓணான் அல்லது இது ஒரு பச்சோந்தி, சேம்லியன், மயிர்கொட்டி, ஒரு புழு தெரிகிறது. பார்க்க மயிர்கொட்டி போல் இருக்கின்றது, கேட்டர்பில்லர். இவற்றை பற்றி வேறு என்ன சொல்லலாம்? இங்கு அணில் என்ன செய்கிறது? அணில் பழத்தை தன் முன்னங்காலில் வைத்திருக்கிறது. அணில் பழத்தை என்ன செய்யும்? கொறிக்கும்.
குரங்கு. குரங்கு மரத்தில் ஏறி இருக்கிறது. அதுவும் ஒரு பழத்தை பிடுங்குகிறது. மரத்தில் ஒரு அழகான பச்சை கிளி இருக்கிறது. கிளியின் சொண்டு சிவப்பு நிறம். ஒட்டகச்சிவிங்கி எப்படி இருக்கிறது? நீண்ட கழுத்துடன் ஒரு ஒட்டகச்சிவிங்கி நிற்கிறது. ஒட்டகச்சிவிங்கிக்கு பின்னால் என்ன இருக்கிறது? பின்னால் ஒரு வரி குதிரை நிற்கிறது. இந்த பறவை என்ன செய்கிறது? பறவை தன் குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுகிறது. இரை என்றால் உணவு. பறவை ஊட்டும் உணவு இரை. பறவை தன் குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுகிறது. வண்ணத்து பூச்சி என்ன செய்கிறது? வண்ணத்து பூச்சி பூவில் தேன் அருந்துகிறது. கொக்கு என்ன செய்கிறது? நீண்ட அலகுடன் இங்கு ஒரு கொக்கு இருக்கின்றது. அது மரத்திலிருந்து கீழே பார்க்கிறது. யானை என்ன செய்கிறது? யானை தனது நீண்ட தும்பிக்கையினால் ஒரு பழத்தை எடுக்கிறது. இங்கே இருக்கும் மீன் என்ன செய்கிறது? மீன் குளத்திலிருந்து துள்ளி பாய்கிறது. தண்ணீரிலிருந்து வெளியே வந்திருக்கு என்ன, அப்ப குளத்திலிருந்து துள்ளி பாய்கிறது. ஆமை என்ன செய்கிறது? ஆமை குளத்திலிருந்து வெளியேறுவது போல இருக்கிறது. வெளியில வர்ற மாதிரி இருக்குது. குளத்திலிருந்து மேலே வருகிறது. குளத்திலிருந்து வெளியே வருகிறது. படத்தில் உள்ள பிராணிகள். பிராணிகள் என்றால் நாம் ஏற்கனவே பார்த்தோம், உயிரினங்கள். உயிரினங்கள். படத்தில் உள்ள பிராணிகளின் பெயர்களை எழுதுவீர்களா மாணவர்களே? அணில், குரங்கு, கொக்கு, கிளி, வண்ணத்துப் பூச்சி, ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை, மான், யானை, கோலாக்கரடி, தவளை, ஆமை, மீன், வாத்து, பச்சோந்தி, எறும்புகள்.
இனி நாங்கள் சொல்லியங்கள் எழுதுவோம். சொல்லியங்கள் என்றால் வசனங்கள் அல்லது வாக்கியங்கள். குளக்கரையில் ஒரு உயரமான மரம் இருக்கிறது. குளக்கரையில் ஒரு உயரமான மரம் இருக்கிறது. அது பல பூக்களையும் பழங்களையும் கொண்டிருக்கிறது. அது பல பூக்களையும் பழங்களையும் கொண்டிருக்கிறது. மரத்தில் ஒரு கூடு இருக்கிறது. கூட்டில் இரண்டு குஞ்சுகள் இருக்கின்றன. மரத்தில் ஒரு கூடு இருக்கிறது. கூட்டில் இரண்டு குஞ்சுகள் இருக்கின்றன. இந்த இரண்டு வசனங்களையும் சேர்த்து நாம் ஒரு நீண்ட வசனமாக கூட எழுதலாம். எவ்வாறு என்று பார்ப்போம். மரத்தில் ஒரு பறவை கூடு கட்டி இரண்டு குஞ்சுகளுடன் வாழ்கிறது. அவ்வாறு நீங்கள் தரம் 4 அல்லது அதற்கு மேற்பட்ட மாணவர்களாக இருந்தால் இவ்வாறு நீண்ட வசனங்களை எழுதி பழகலாம். மரத்தில் ஒரு அழகான பச்சை கிளியும் குரங்கும் அணிலும் கோலாவும் இருக்கிறன. மரத்தில் ஒரு அழகான பச்சை கிளியும் குரங்கும் அணிலும் கோலாவும் இருக்கிறன. மரத்தில் உள்ள அணில் பழத்தை கொறிக்கிறது. மரத்தில் உள்ள அணில் பழத்தை கொறிக்கிறது. மரத்தின் முன் நிற்கும் யானை தனது நீண்ட தும்பிக்கையால் பழத்தை எடுக்கிறது. மரத்தின் முன் நிற்கும் யானை தனது நீண்ட தும்பிக்கையால் பழத்தை எடுக்கிறது. உயரமான ஒட்டகச் சிவிங்கிக்கு பின்னால் ஒரு வரிக்குதிரை நிற்கிறது. உயரமான ஒட்டகச் சிவிங்கிக்கு பின்னால் ஒரு வரிக்குதிரை நிற்கிறது. ஒரு ஆமை குளத்திலிருந்து வெளியே நகர்ந்து வருகிறது. ஒரு ஆமை குளத்திலிருந்து வெளியே நகர்ந்து வருகிறது. குளக்கரையில் ஒரு தவளையும் இரண்டு எறும்புகளும் ஒரு பச்சோந்தியும் ஒரு மயிர்கொட்டியும் இருக்கின்றன. குளக்கரையில் ஒரு தவளையும் இரண்டு எறும்புகளும் ஒரு பச்சோந்தியும் ஒரு மயிர்கொட்டியும் இருக்கின்றன.
வண்ணத்துப் பூச்சி ஒன்று பூவில் தேன் பருகுகின்றது. வண்ணத்துப் பூச்சி ஒன்று பூவில் தேன் பருகுகின்றது. வாத்து நீரில் நீந்துகின்றது. வாத்து நீரில் நீந்துகின்றது. ஒரு மீன் துள்ளிப் பாய்கிறது. ஒரு மீன் துள்ளிப் பாய்கிறது. பறவை குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுகிறது. பறவை குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுகிறது. கொக்கு மரத்திலிருந்து கீழே பார்க்கிறது. கொக்கு மரத்திலிருந்து கீழே பார்க்கிறது. இவ்வாறாக நீங்களும் இந்த படத்தை பார்த்து கலந்துரையாடுங்கள். படத்தில் இருப்பவற்றை பற்றி பேசுங்கள். உங்கள் பெற்றோருடனோ நண்பர்களுடனோ இதை பார்த்து பேசுங்கள். அவற்றில் காணப்படுபவற்றை எழுதி பழகுங்கள். சொற்கள் சொல்லியங்கள் எழுதி பழகுங்கள்.
உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.